சரி லட்சுமி அக்கா வாங்க, கேக் வெட்டுவோம்.
இது நானா? நான்லாம் வெட்டல.
லட்சுமி அக்கா விளையாடுறதுக்கு சீக்கிரம் வாங்க, இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல 12 மணி ஆயிரும்.
வேற யாராவது வெட்டுங்க சின்ன பிள்ளை, நான் எதுக்கு?
ஏக்கா இருக்கிறதுல நீங்க தானே மூத்தது, அதனால வாங்க நீங்க.
இல்ல, என்னை விட ராணி அக்கா தான் மூத்தவங்க. பரவாயில்ல இருக்கட்டும் லட்சுமி, அவ தான் கூப்பிடுகால, நீயே போய் கேக்கு கட் பண்ணு. வேண்டாம்க்கா சின்ன பொண்ணு, கேக்கு நீ தானே வாங்கிட்டு வந்த, நீயே கட் பண்ணு. சரி, உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், நானே கட் பண்ணுங்க.
சரிக்கா, யாருமே கட் பண்ண வேண்டாம், பேசாம இருக்கிறதுலே சின்ன பிள்ளைங்களை விட்டு கட் பண்ணிடுவோம். கண்மணி சியானா ரெண்டு பேரும் வாங்க, கேக் கட் பண்ணுவோமா?
ஏத்தி, நாங்களா கேக்கு கட் பண்ணணும்?
ஆமா, நீங்க தான் கட் பண்ணணும். நீங்க தானே இருக்கிறதுலே சின்ன பிள்ளைங்க, அதனால நீங்களே கட் பண்ணுங்க.
ஐ ஜாலி, எனக்கு கேக்கு கட் பண்ண ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? சரி வாங்க, பேசிக்கிட்டே நின்னா 12 மணி ஆயிரும். அதனால டக்குன்னு வாங்க, கேக்கை கட் பண்ணுவோம்.
ஆ சரி. எட்டி சியானா வா, நம்ம கேக்கு கட் பண்ணுவோம். ஆ சரி கண்மணி.
இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு நியூ இயர் ஆவதுக்கு. இன்னும் 30 செகண்டு, 25, 20 செகண்டு.
போன ஒரு வருஷம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள போயிட்டு கடைசி 10 நிமிஷம் போக மாட்டேங்கி. ஆமா ராணிக்கா.
இன்னும் 10 செகண்டு தான். சியானா கண்மணி ரெடியா இருக்கீங்களா?
ஆமா, நான் ரெடியா இருக்கேன்.
5 செகண்டு.
4 3 2 1.
சியானா கண்மணி கேக்கு கட் பண்ணுங்க.
எம்மா, ஒரு வழியா 2024 முடிஞ்சு 2025 ஆரம்பிச்சாச்சு.
ஆமா வசந்தி அக்கா, இந்த வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள 2024 முடிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா, எனக்கும் அப்படிதான். ஒரு வருஷம் பட்டுன்னு போன மாதிரி ஆயிட்டு. சரி, எவ்வளவு நேரத்தை வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு, டக்குன்னு கேக்கை கட் பண்ணி தாங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணிடலாம்.
சே, உமா மட்டும் இல்ல.
நான் கூப்பிட்டேன் ராணி அக்கா, ஆனால் 12 மணி வரைக்கும் இருக்க முடியாது அப்படின்னா, அதனால தான் பிள்ளைய மட்டும் கூப்பிட்டு வந்தேன்.
சரி, அப்போ எல்லாருக்கும் நியூ இயர் விஷ் பண்ணிடலாமா?
ஓகே.
ச்சே, நியூ இயர்க்கு அவங்களுக்கு மட்டும் எனக்கு விஷ் பண்ணவே முடியல. ஃபஸ்ட்டு நான் அவங்களுக்கு தான் விஷ் பண்ணணும்னு நினச்சேன். என்ன பண்ணுறது, ஃபோன் இல்லையே. இருந்திருந்தா ஒரு ஃபோன் பண்ணி ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாவது பண்ணியிருக்கலாம். சரி, என்ன பண்ணுறது, அடுத்த வருஷமாவது ஒரு புது ஃபோனை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு நியூ இயர் அவங்களுக்கு தான் விஷ் பண்ணணும்.
சுவானி, ஒரு நிமிஷம் வா.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
வசந்தி அக்கா, எல்லாரும் சேர்ந்து நியூ இயர் விஷ் பண்ணுவோம்.
ஆ சரி சரி சரி, ready, 1 2 3, happy new year. எல்லாரும் இந்த புத்தாண்டை சந்தோஷமா கொண்டாடுங்க. எல்லா வருஷத்தை விடையும் 2025 எல்லாருக்கும் சந்தோஷமா அமையட்டும். ஆமா, என்ன கவலைகள் இருந்தாலும் தூக்கி வச்சுட்டு சந்தோஷமா இந்த வருஷத்தை கொண்டாடுங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சந்தோஷமாக இந்த வருஷத்தை கொண்டாடுங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நாங்களும் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம்.
ஆமா, யாருக்கிட்டே சண்டை போடாம எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமா பேசுங்க, கோவப்படாதீங்க, அன்பை மட்டுமே கொடுங்க எல்லாருக்கும். முக்கியமா நல்லா சாப்பிடுங்க, நல்லதா வாங்கி சாப்பிடுங்க.
அது சொல்றது யாரு?
ஏன் சின்ன பொண்ணு, சாப்பாடு விஷயத்த நான் கரெக்டா இருப்பேன். நல்ல சாப்பாடு மட்டும்தான் நான் சாப்பிடுவேன்.
அப்ப கேக்கு வேண்டாமா?
அது இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடலாம், நாளைக்குல இருந்து நல்ல சாப்பாடு சாப்பிடலாம்.
கைஸ், சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் தாரேன், கேட்டுக்கிடுங்க.
சந்தோஷமா இருக்கிறதுக்கு டிப்ஸ் கொடுக்க போறியா?
ஆமா, 2024ல நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம்.
அப்படி என்ன மேடம் கத்துக்கிட்டீங்க?
சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் தான். யாருக்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டு போங்க. யாராவது ஏதாவது நினச்சிருவாங்களோ, அவங்க கிட்ட பேசலைன்னா ஏதாச்சும் நினைப்பாங்களோ, இப்படி பண்ணலைன்னா ஏதாச்சும் நினைப்பாங்களோன்னு நினைக்கவே செய்யாதீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க. இருக்கிறது ஒரு லைஃபு, அதை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
கரெக்ட். யாருக்கிட்டே எதையும் எதிர்பார்க்காம இருந்தாலே நம்ம பாதி சந்தோஷமா இருப்போம்.
ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்க, அப்பந்தான் மற்றவங்களுக்கு உங்களை பிடிக்கும்.
போதும் போதும், கருத்து ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு. ஒரு லிமிட்டோட நிப்பாட்டிக்க சின்ன பொண்ணே, உனக்கு இதெல்லாம் செட்டே ஆகாது.
தெரியும் லட்சுமி அக்கா, சொல்லணும்னு நினச்சேன், சொன்னேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா நியூ இயர் கொண்டாடுங்க. நாங்கள் போய் கேக்கு சாப்பிட போகிறோம். அடுத்தது பரோட்டா சிக்கன்லாம் வாங்கி வச்சிருக்கோம், அதையும் ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். அப்புறம் நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வந்து வீடியோ நல்லா இல்லை, ரொம்ப பேசுகிற மாதிரி இருக்குது அப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. அதை பற்றி நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். அது கீழே எல்லாரும் கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி வீடியோ எப்படி மூவ் பண்ணுறது, அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டோரி வேணும், எந்த மாதிரி இது வேணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கதையை கண்டினியூ பண்ணுங்கக்கா, இல்லைன்னா வந்து எப்படி நிறைய பேர் வந்து கோஸ்ட் எபிசோடு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சில பேர் வந்து இப்படியே கதையை கண்டினியூ பண்ணுங்கக்கா, இது நல்லா தான் இருக்குது அப்படின்றீங்க. எல்லாரோட சஜஷன்ஸையும் எடுத்துக்கணும். அதனால் இந்த கதை இப்படியும் போகும். அடுத்தது வந்து ஹாரர் எபிசோடும் கொண்டு வரலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஹாரர் எபிசோடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணால் கொண்டு போகலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அவ்வளோதான். அப்புறம் என்னைக்காவது உங்களுக்கு கதை போர் அடிக்குதுனாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கதையை மாற்றிடுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, யாருமே மனசு நோக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. ஒரு சில பேர் வந்து டேரெக்டாகவே வந்து கதை நல்லாவே இல்லை, ரொம்ப இழுக்கிறீங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை, அப்படி இப்படின்னெல்லாம் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் க்ராப் பண்ணி எடிட் பண்ணி போடும்போது ரொம்ப கஷ்டம். ஒரு வீடியோ மேக் பண்ணுறதே வந்து அது பண்ணுறவங்களுக்கு தான் அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு தெரியும். ஈஸியாக எல்லாரும் டேரெக்டாக கமெண்ட் பண்ணிடுறீங்க. ஒரு சில பேர் தான், நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவாக தான் கமெண்ட் பண்ணுறீங்க. ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க வந்து எல்லா வீடியோ கீழேயும் போயிட்டு ஒரு மாதிரி நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். நான் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி பார்க்க வந்து சொல்லதே கிடையாது. 2025ல் எல்லாரும் எல்லாத்தையும் பாசிட்டிவாக நினைங்க. எல்லாரோட திறமையும் குறை சொல்லதுக்குன்னே ஒரு சில பேர் இருக்காங்க, அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிட்டு போகலாம். சரி, வளவலான்னு நிறைய பேசிட்டே இருக்கேன், அதனால் இதோட நிப்பாட்டிட்டு நம்ம கதைக்குள்ளே போவோம். நியூ இயர் வீடியோ முடிஞ்சதோட அடுத்தது வந்து ஹாரர் எபிசோடாக தான் இருக்கும். எல்லாரும் பாருங்க. சூப்பர் என்டர்டெயின்மெண்ட்டாக நான் கதை எழுதி வச்சிருக்கேன். ஏய் கதை போட்டதோடி அக்கா எங்களுக்கு பயமா இருக்கு, அதனால இனிமேல் ஹாரர் வீடியோ வேண்டான்னு மட்டும் சொல்லாதீங்க. இனிமேல் நீங்கள் போதும்னு சொல்ல வரைக்கும் ஹாரர் வீடியோஸ் தான் வரும். சரி வாங்க, கேக் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு. நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
ஏக்கா, உங்க நியூ இயர் ஸ்பீச் முடிஞ்சிச்சா?
ஆமாம் சின்ன பொண்ணே, ஸ்பீச் எல்லாம் முடிஞ்சாச்சு. சொல்ல வேண்டியது கரெக்ட் நேரத்தில் சொல்லிடணும்ல, அதனால மொத்தமாக எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன். 2025இல் நம்ம பாசிட்டிவாக இருக்க போகிறோம், எல்லாரும் என்டர்டெயின்மெண்ட் பண்ண போகிறோம்.
ஏக்கா, யார் வீட்டிலக்கா பேய் வரப்போவு?
பொறுத்திருந்து பாரு மகளே.
சரி ஓகே வாங்க.
சுவானி இங்கே தானே நின்றுட்டு இருந்தா, ஆளை காணும், எங்கே போயிட்டான்னு தெரியலையே. சரி வீட்டுக்குள்ளே போயிருப்பாளா இருக்கும். நம்ம பாட்டுக்கு கேக்கு தின்ன போவோம். இது பூமாரி அங்கே என்ன பார்த்துட்டு இருக்க? வா கேக்கு சாப்பிடுவோம். அந்த கேக்கு மேலே எவ்வளோ சாக்லேட் இருக்கு பாரு, எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு புடி. ம் அவ தங்கச்சியை காணும், அவ கேக்கு சாப்பிட்றத பத்தி பேசிட்டு இருக்கா.
ஏக்கா, அழகா ஜனனியை கூப்பிட்டுருக்கலாம்.
யாரு வேண்டான்னா கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே. கிறிஸ்மஸுக்கும் கூப்பிட்டு வந்தேன், நியூ இயர்க்கு மட்டும் ஏன் கூப்பிடாம வந்த?
ஏ அம்மா, ஊதா மண்டையா இது சொல்லுது? நானும் நீங்கள் கூப்பிட்டா சும்மா நல்ல நாள் அதுவுமே என்ன போட்டு திட்டிட்டு இருப்பீங்களே அப்படின்னு தான் கூப்பிடாம இருந்தேன்.
உனக்கு யாரை வேணுமா கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, நீ தானே கேக் வாங்கி வச்சிருக்க.
சரி விடுங்க, நாளைக்கு காலையில் கேக்கை கொண்டு போய் கொடுத்துருவோம்.
சின்ன பொண்ணு ஆளுக்கு ஒரு பீஸா போடி, எவ்வளோ நேரம் தான் கேக்கையே பார்த்துட்டு இருக்கிறது.
ஆ என்னென்ன கட் பண்ணிக்க, எல்லாரும் போங்க, அவர் ஒரு இடத்துல இருங்க, நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
நான் உள்ள போய் பிளேட்டு தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். சாப்பாடெல்லாம் இதில் தானே இருக்கு, பிளேட்லாம் எடுத்துட்டு வரேன். ஆ வாங்க ராணியக்கா, நானும் வரேன்.
சுவானி சீக்கிரமா வா, யாராவது பாத்துட போறாங்க.
ஐயோ கடவுளே, ஃபர்ஸ்ட் என் கையை விடுங்க, நான் போறேன். யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், நான் செத்தேன்.
எல்லாரும் அங்க நியூ இயர் கொண்டாடுறதுல பிஸியா இருக்காங்க. நீ சீக்கிரம் வா, ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு அதுக்கப்புறம் போயிரு.
யாராவது பார்த்துருவாங்க. இங்கே தான் கூட்டிட்டு போறீங்களோ? என்ன விஷயம் சொல்லுங்க, நான் போகணும். என்ன?
அட கையை கொடு.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஹாப்பி நியூ இயர் சோனிமா.
இதை சொல்ல தான் என்ன அங்கிருந்து இங்கே வரைக்கும் இழுத்துட்டு வந்தீங்களோ?
ஆமா, இந்த நியூ இயர் உனக்கு தான் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணணும்னு நான் யாரோட விஷயம் கேட்காம ஓடி வந்திருக்கேன் உன்னை பார்க்கறதுக்கு.
நிஜமாவா?
ஆமாடே, அப்புறம் நீ என்ன விஷ் பண்ணணும்னு நினைக்கலையோ?
சத்தியமாக நீங்கள் கையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு முன்னாடி நான் அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அம்மாவோட ஃபோனை எப்படியாவது எடுத்து உங்களுக்கு விஷ் பண்ணிடணும், ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் விஷ் பண்ணணும்னு சொல்லி தெரியுமா?
நிஜமாவா?
ஆமாம், ஆனால் என்ன பண்ணதுக்கு எங்கள் அம்மா தான் ஃபோனே தர மாட்டேங்கிறாங்க.
சரி ஃபீல் பண்ணாத, எனக்கு தெரியும் நீயும் இப்படி தான் ஃபீல் பண்ணியிருப்ப அப்படின்ட்டு, அதனால தான் ஓடி வந்துட்டேன்.
அங்கேருந்து தனியாவா வந்தீங்க இந்த நேரத்தில்?
இங்கே மட்டும்தான் ஆளே இல்லை, தெரு ஃபுல்லாக எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு என்ன பயம்?
அப்போது வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்தீங்க? உங்கள் அம்மா எதுவும் கேட்கலையோ?
உன்னை பார்க்க போறேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன்.
என்ன பார்க்க வந்தேன்னா? அப்போ உங்கள் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
எதுக்கு?
பின்ன இந்த நேரத்தில் நைட்டு ஒரு பொண்ணை பார்க்க போறேன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் திட்டுவாங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மா எனக்கு ஃபுல்லு சப்போர்ட்டு. சொல்லப்போனால் நேற்று தான் உன் விஷயத்தை பற்றி வீட்டில் டீப்பாக பேசினேன்.
எது டீப்பாக பேசுனீங்களா? என்ன பேசுனீங்க?
எனக்கு என் சோனிமாவை ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் அவள் படிப்பு முடிச்சிருவா, அதுக்கப்புறமா வேலைக்கெல்லாம் போவா. அதுக்கப்புறம் யார் சொன்னாலும் சரி நான் என் சோனியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னேன்.
<laughs> ஒருவேளை உங்கள் வீட்டில் அப்படி இல்லைன்னா எங்கள் வீட்டில் ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக என் வீட்டில் ஒத்துக்குவாங்க. உன்னை யாருக்கு தான் பிடிக்காது, எவ்வளோ அழகா இருக்க.
அழகா இருந்தால் மட்டும் போதுமா?
அப்புறம் உன் கேரக்டரும் நல்ல கேரக்டர் தான், அதனால தான் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சது.
உண்மைக்குமா?
அட ஆமா சுவாணி. சரி, உனக்கு ஏன் என்ன அவ்வளோ பிடிக்கும்?
அது பிடிக்கும்.
சரி, என்னன்னு தான் சொல்ல, எதுக்கு பிடிக்கும்னு சொல்லு. எந்த காரணமும் இல்லாமல் இருக்குமா?
அது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க.
ம், அப்புறம்?
கோவமே பட மாட்டீங்க. என்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பீங்க. என்னை வந்து குழந்த மாதிரி பார்த்துப்பீங்க.
ம், அப்புறம்?
அப்புறம் இந்த மாதிரி அடிக்கடி எனக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பீங்க. நான் பார்க்கணுன்னு என் மனசில் நினச்ச உடனே நீங்கள் வந்துடுவீங்க. அதனால எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
சுவாணி, ஒருவேளை உங்கள் வீட்டில் ஒத்துக்கலைனா?
எங்கள் வீட்லேயும் அதே தான். உங்களை போய் யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? கண்டிப்பாக உங்களையும் எங்கள் வீட்டில் பிடிக்கும். அவங்களும் அக்செப்ட் பண்ணுவாங்க.
ம், ஓகே பண்ணால் நல்லது தான். ஆனால் அதுக்கு இன்னும் ரொம்ப வருஷம் இருக்குது. அதனால ஓவராலாக இதை பற்றி ஒன்றும் பேச வேண்டாம்.
சரி சரி ஓகே. அப்போ நான் போட்டுமா? அங்கே எல்லாரும் எனக்கு தேடிட்டே இருப்பாவ. ஒரு வேளை நாங்கள் இல்லைன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், என் நியூ இயர் அதோட முடிஞ்சு போச்சு.
<laughs> சரி போலாம் இரு, ஒரே நிமிஷம் கண்ணை மூட.
எதுக்கு?
அட, கண்ணை மூடு.
எனக்கு கண்ணை மூட வராது. அதெல்லாம் நான் மூட மாட்டேன்.
அட மூடுமா, ஒரே ஒரு நிமிஷம்.
சரி ஓகே.
ஐயோ என் அழகி எவ்வளோ அழகா இருக்கா. எப்போதான் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு என்ன கல்யாணம் பண்ணிப்பாளோ தெரியல. ஆ.
சீக்கிரம் எனக்கு வீட்டுக்கு போகணும்.
ஆ சரி சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ கண்ணை தோற. இந்தா உன்னோட new year gift. Happy new year.
மறுபடியும் கிஃப்டா? என்னால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு தெரிஞ்சும் நீங்கள் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
இந்த கிஃப்ட்டை நீ எப்படியாவது எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும். நான் கொடுத்த ஏதாவது ஒரு பொருளாவது உன் கூட வச்சுக்கோ. ஏன் உனக்காக வாங்கின எல்லாமே என் வீட்டில் இருக்கு.
நான் வீட்டில் என்ன சொல்லி சமாளிக்கிறதுக்குன்னு தான் எனக்கு தெரியல. எங்கள் அம்மா பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. எதுக்கு எடுத்தாலும் டவுட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உண்மையிலே என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எனக்கு சாக்லேட் கொடுத்தா கூட இது யார் கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்கன்னு ஒரு 1000 கேள்வி கேட்பாவ. இதில் நீங்கள் வாங்கிட்டது எல்லாமே காஸ்ட்லியான கிஃப்ட்டு. இதை நான் எப்படி எங்கள் வீட்டில் கொண்டு போய் காமிப்பேன்? அப்படியே காமிச்சாலும் என் ஃப்ரெண்டு கொடுத்தான்னு சொன்னால் எங்கள் அம்மா நம்புவாளா? அதோட என் படிப்பை நிப்பாட்டி வீட்டில் தான் இருக்க வைக்குவாங்க. அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் எதுக்கு இந்த வேலை?
சரி, இது காஸ்ட்லி கிஃப்டே கிடையாது. நீ எப்போ பாரு காஸ்ட்லி கிஃப்ட்டு, அதனால எங்கள் வீட்டில் சமாளிக்க முடியலன்னு சொல்லுவேல்ல, அதனால நான் பெருசாக காஸ்ட்லியாக வாங்கல. இது நீ என்னன்னு ஓப்பன் பண்ணி பாரு.
சரி, நான் வேண்டான்னா விடவா போகிறீங்க? பார்க்குறேன்.
காஸ்ட்லி கிஃப்ட் இல்லைன்னு சொன்னீங்க, செயின் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இது எப்படி நான் வீட்டில் கொண்டு போய் காமிக்கிறதுக்கு?
சுவானி ப்ளீஸ் சுவானி, எப்படியாவது நீ உன் கூட வச்சுக்கோ, ஏன் உன் கழுத்தில் போட்டுக்கோ. இது கோல்டு செயின் கிடையாது, நார்மல் செயின் தான். ஆனால் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி அவ்வளோதான். ஆனால் பார்க்குறதுக்கு அப்படி இல்லைல்ல.
நீங்கள் வேற, நான் சொன்னால் நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. அங்கே வேற என்ன தேடிட்டு இருப்பாவ.
ப்ளீஸ் சுவானி, சரி இன்னைக்கு ஒரு நாளாச்சும் உன் கழுத்தில் போட்டுக்கோ, ஏன் நாளைக்கு நான் திருப்பி வாங்கிக்கேன்.
ஐயோ நீங்கள் இப்படி கெஞ்சாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்கு.
ப்ளீஸ்மா, உனக்காக ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன்.
சரி போட்டுக்கிறேன். வீட்டுக்கு போய் போடட்டா?
நானே போட்டு விடட்டா?
ஆ அதெல்லாம் வேண்டாம்.
அடியே தாலியா கட்டுக்கேன்னு சொன்னேன், இந்த செயினை தானே போட்டு விடேன்னு சொன்னேன். அதில் இப்போ என்ன இருக்கு?
நல்லா என்ன பேசி சமாளிக்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ சிரிக்காதீங்க, போட்டு விடுங்க.
சரி திரும்பு.
போட்டாச்சா?
ம் ஆமாம் ஆமாம்.
எப்படி நல்லா இருக்கா?
ம் உனக்காகவே சொல்லி செஞ்ச மாதிரி இருக்கு.
ஆ அந்த டவுட்டு எனக்கும் இருக்கு.
இது ஒன்றும் கோல்டு செயின் கிடையாது, நார்மல் செயின் தான். நீ காஸ்ட்லியானது எதுவும் வாங்க மாட்டேன்னு சொன்னதுனால நான் சின்னதாக ஒரு செயின் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இதை உன் கழுத்தில் போட்டுக்கோ. உங்கள் அம்மா கேட்டால் ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து வாங்கினேன்னு சொல்லு.
சரி எப்படியும் வீட்டில் போய் செருப்படி வாங்க போகிறேன், அதில் எந்த டவுட்டும் இல்லை. அதோட சேர்த்து இதையும் வாங்கிக்கிடுவோம்.
ம் இருந்தாலும் செயின் பத்திரம்.
ம் சரி ஓகே, அப்போ நான் கிளம்பட்டுமா?
வேற எதுவும் வேண்டாமா?
வேற எதுவும்னா?
ஈச்சி தப்பாலாம் நினைக்காத, சாப்பிட்றதுக்கு எதுவும் வேண்டாமான்னு கேட்டேன். கேக்கு சாக்லேட்டு அந்த மாதிரி.
என்னால் இதையே வீட்டில் சமாளிக்க முடியாது. இந்நேரம் என்ன அங்கே தேட ஆரம்பிச்சிருப்பாவ. இப்போ போனதோடி நான் அடிபட்டு சாக வேண்டியதான். என் நியூ இயர் மட்டும் என்னமோ இன்னைக்கு இந்த வருஷம் நான் அடிபட்டு தான் சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தேட மாட்டாவ, எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க. டக்குன்னு போயிரு, நான் உன்னை அது வரைக்கும் கொண்டு போய் விடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், இதில் தானே நான் போய்க்கிறேன்.
சரி நான் இதில் நிற்க, நீ போனதுக்கப்புறம் நான் போகிறேன்.
ம் சரி சரி, நான் போட்டா?
ம் போறியா?
ஆமாம் போகிறேன்.
<laughs> சரி போ. உங்கள் அம்மா ஃபோன் கிடச்சதுன்னா மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணு.
ம் சரி பாய்.
பாய்மா, happy new year.
Happy new year. உங்கள் அம்மா கிட்ட கீர்த்திக்கிட்டே நான் சொன்னேன்னு சொல்லுங்கள். ஜனனி அக்காவை பார்த்தாலும் நான் விஷ் பண்ணேன்னு சொல்லுங்கள். அப்புறம் ஆதிக்கும்.
ம் இப்போ அங்கே தான் போக போகிறேன். அவங்களும் அங்கே கேக்கெல்லாம் வாங்கி வச்சு கட் பண்ணதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நான் உன்னை பார்த்துட்டு வரேன்னு ஓடி வந்திருக்கேன்.
அப்படியா? சரி அங்கே போனதுக்கப்புறம் நான் சொன்னேன்னு சொல்லுங்கள்.
ம் சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா.
Okay bye.
ம் பாய். சுவானி.
என்ன சொல்லுங்க?
Swani, I love you.
<laughs> I love you too. Bye.
ம் பாய் பாய். பாவம் சுவானி. சரி நம்மளும் அப்படியே கிளம்புவோம்.